இந்த ஹார்பருக்கு வர்றதுக்கு முன்னாடி இது வந்து டேஞ்சரஸ் ஹார்பர், பட் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும் லொக்கேஷன் டாப்லன்னு சொன்னாங்க. அதே மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. எங்களுடைய கப்பல் நிற்கிது பாருங்க. மலை இந்த சைடு. இதுதான் அண்டார்டிகாங்க, அண்டார்டிகா. இது இந்த சைடு தான் ஏறி வந்தோம் நாங்கள். சில பேர் கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. முடியாதவங்க கீழே இறங்கி போயிட்டு இருக்காங்க. போய் சில பேர் போய்கிட்டு இருக்காங்க. அதில் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து ஐஸ் அப்படியே வந்து சரிஞ்சு போய் கீழே கொலாப்ஸ் ஆகிருக்கிறது. அங்கே இருக்கிற பாருங்க ஒரு செட்டு, எங்கள் செட்டு அங்கே போயிட்டாங்க. நான் அங்கே வரைக்கும் போக முடியாது, நான் பாதியோட வந்துடுவேன், திரும்பி வந்துடுவேன். ஏன்னா ரிஸ்க் எடுக்க வேணாம். எங்கள் கேமரா அவர் தான் அங்கே இருக்கார். அவர் எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. Really a beautiful sea. Blue, blue, blue sea.
I like. I.
இந்த பென்குயின் வந்து என்னன்னா, இந்த ஹேச்சிங் டயத்தில் வந்து அங்கே சின்ன சின்ன கல்லெல்லாம் பொறுக்கிட்டு கடல்லேருந்து பொறுக்கிட்டு வருமா. இங்கே இருக்க கல்லை யூஸ் பண்ணாதான் பொறுக்கிட்டு வந்து அந்த மாதிரி கல்லெல்லாம் அடுக்கி அதில் தான் முட்டை பொரிக்கும். அந்த கல்லை ரொம்ப அழகாக நேர்த்தியாக வந்து கோலம் போட்ட மாதிரி அந்த பென்குயின் வந்து அந்த கல்லை வந்து அடுக்கிருக்கும். அந்த முட்டை பொரிச்சு குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த கல்லெல்லாம் கிளச்சி போட்டுருமா. இப்போ வந்து என்னுடைய ஷூ மணல் மாதிரி இருக்கு பாருங்க. ரைஸ் வந்து கோல மாவு இல்லை அரிசி மாவு மாதிரி மணல் மாதிரி இந்த இடத்துல இருக்கு. ஆனா இதே இது இந்த ஸ்லோப்ல பாத்தீங்கன்னா அப்படியே வலிச்சு விட்ட மாதிரி ஏதோ வந்து பூசின மாதிரி இருக்கு, பெயிண்ட் பூசின மாதிரி இருக்கு, ஒயிட் பெயிண்ட் பூசின மாதிரி. நான் என்ன பண்ணேன், இந்த இது இது வரைக்கும் போயிட்டேன். அதுக்கு மேல இந்த இடம் வரைக்கும் இந்த மாதிரி ஸ்லோப்பா இருக்கு. ஸ்லோப்புனா என்னன்னா இந்த மாதிரி கிரிப் கிடையாது.
அது கிரிப்பே கிடையாது. ஸோ கிரிப் இல்லாமல் நான் என்ன ஆச்சு, காற்று வேற பயங்கரமாக அடிக்குது. பயங்கரமாக அடிச்ச உடனே எனக்கு ஸ்லிப் ஆக ஆரம்பிச்சிருச்சு, சறுக்கிடுச்சு. அவ்வளோ தூரத்துக்குலாம் போகவே சான்ஸே இல்லை, என்னால் போக முடியாது. அவ்வளோதான், அவங்கெல்லாம் போயிருக்கிறாங்க விண்டுன்னு சொல்லிட்டாங்க. அந்த போர்ஷன் பூரா விண்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பாதி தூரம் அவ்வளோ தூரம் தான் நான் போனேன். போனால் அந்த இடத்துல என்னன்னா கீழே வந்து அப்படியே ஸ்லிப் ஆகுது ஐஸ் நிற்கலை. ஆனால் வந்து ஐஸில் வந்து நிற்கிறதுக்கு அப்படியே வந்து பயமாயிடுச்சு, ஸ்லிப் ஆகிடும். கை பிடிச்சிக்கங்க, பிடிக்கல. இந்த போனேன்னா நான் கீழே இப்படி போயிடணும், இவ்வளோ தூரத்துக்கு வந்துடுவேன் அந்த ஸ்லோப்பு. ஏன்னா எல்லாமே பாருங்க அந்த இடத்துல எல்லாம் எப்படி வந்து அந்த பெயிண்ட் அடிச்ச மாதிரி இருக்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஜாஸ்தி இருக்கு, ஸ்டீப்பாகவும் இருக்குது இந்த ட்ரெக்கு ட்ரெக்கிங்கு. ஸ்லோப் வந்து ஜாஸ்தி. It is a dangerous harbour. ரெண்டாவது இந்த இந்த எய்தாப்பில் இருக்கிற மலை வந்து கீழே விழுந்ததுன்னா அது எல்லாமே வந்து மலை வந்து அது இருக்குல்ல, அது மேலே இருக்கிறது பூராமே ஐஸால் மூடினது. இதெல்லாம் ஐஸ் கட்டி. இந்த மலை கீழே கொலாப்ஸ் ஆகி விழுந்ததுன்னா சுனாமி வந்துடும் அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ இந்த ட்ரெக்கிங் தான் நாங்கள் நாலு நாள் ட்ரெக்கிங்கில் ரொம்ப டேஞ்சரஸான ட்ரெக்கிங். நான் பாதியோட பயந்து வெளியே ஓடி வந்தது இதுதான். இப்போ இருக்க பாதி பேர் ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. Really I was scared. ஏன்னா அந்த இந்த இந்த இடமெல்லாம் பாருங்கள் எப்படி வந்து அது பூசி அப்படியே அழகாக வந்து இதுவாயிருக்கு. இந்த இடத்துல எல்லாம் பாருங்க, ஏன்னா அது வந்து அது என்னன்னா அது வந்து ஸ்லோப்பாக இருக்குது, ரொம்ப ஸ்லோப். அப்படியே சீவி விட்ட மாதிரி மாவை ஊற்றி விட்ட மாதிரி யூனிஃபார்மாக இருக்குது. ஸோ அதனால தான் இதில் வந்து நம்மளால் நடக்கவே முடியலை. அதில் என்ன ஆகும், இதில் இறங்கணும்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும், அப்படியே வந்து வழுக்கி கீழே விழுந்துருவோம். அது மாதிரி தான் மேலேயும் இருக்குது. நான் பாதி தூரம் போயிட்டு கீழே இறங்குனதுக்கு காரணமே அதுதான். அப்படியே போனேன்னா அப்படியே அந்த இதில் வந்து போனேன்னா அந்த கடலுக்கு போயிடுவேன், அது மாதிரி ஆகிடும். அதோட எல்லாம் விண்டு அந்த மாதிரி அடிக்குது, தூக்கிட்டு போயிடும் போல இருக்கு. நாங்கள் வெயிட்டை போட்டிருக்கோம், இருபத்தஞ்சு கேஜிக்கு வந்து கிளாத் போட்டிருக்கோம். ஆனாலும் வெயிட்டை தூக்கிட்டு போயிடும் போல இருக்கு. நான் கொஞ்ச நேரம் அவர் சொன்னார், நின்றுக்கங்க கொஞ்ச நேரம் நின்றுட்டு அந்த விண்டு போன உடனே போங்க. அது மாதிரி நல்ல வேளை வந்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆண்டவன் புண்ணியத்தில் பாதி வந்துச்சு. Thank you. எங்களுடைய ஃப்ளாக் எல்லா இடத்துலையுமே இந்த போலை விட்டு வெளியில போகக்கூடாதுங்கிறது இன்ஸ்ட்ரக்ஷன். எல்லா இடத்துலையும் இந்த ரூட் இதுதான். இது வந்து கொண்டாந்து முதல்ல ஃபர்ஸ்ட் அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி ஊனிடுறாங்க. ஊனிட்டு இதுக்கு அடுத்தது வேறு ஏதாவது ஒரு எக்ஸ்பெடிஷன் வந்தால் தான். எக்ஸ்பெடிஷனுங்கிறது வந்து அட்வென்ச்சர் தான், நார்மல் ட்ராவல் கிடையாது. ஸோ வேறு எக்ஸ்பெடிஷன் குரூப் வந்து அண்டார்டிகாவுக்கு அவங்க ஃப்ளாக்கை இது பண்ணுவாங்க. இன்னைக்கு நைன்டீன்த் டிசம்பர் ஆஃப்டர்நூன் லேண்டிங் வந்து இந்த மவுண்டெயினுக்கு நிறைய பேர் போயிருக்காப்புல. ஒரினோ போர்ட் கொஞ்சம் பேர் தான். ஆனால் இதுதாங்க ரியல் அட்வென்ச்சர். ஆனால் நான் மார்னிங் போனதை விட கொஞ்சம் இப்போ பெட்ரு தெரில. போய் பார்த்தா தான் ஒன்று ஒன்று கஷ்டம் தெரியும். பட் மார்னிங்கே நான் பெரிய ரிஸ்க் எடுத்துட்டேன். அதனால் ஆஃப்டர்நூன் ஹைக்கிங் போகல. சில பேர் போயிருக்காங்க. அந்த சிகரத்தை தொட்டுட்டாங்க. ஆனால் இவங்கெல்லாம் வந்து நான் ரெண்டு மூணு பேரோட பேசி பார்த்தேன். இவங்கெல்லாம் என்னென்னா ரெகுலராக ஹைக்கிங் அண்டு மவுண்டனேரிங் போகிறவங்க. இவங்களுக்கு வந்து அந்த பாடி ஸ்டெமினா இருக்குது. ரெண்டாவது நிறைய மவுண்டெயின்ஸில் வந்து இவங்கெல்லாம் ஏறினவங்க ஏற்கனவே. அதனால் இவங்களாலெல்லாம் ரொம்ப ஈஸியாக போக முடியுது. நம்மளாலெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டு நான் மவுண்டைன் ஏறினதே, அதாவது இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் வந்து நான் ஏறினது இப்போ தான் ஃபஸ்ட் டைம். ஸோ எனக்கு இது பழக்கம் இல்லாதது. ஆனால் உண்மையிலே இப்போ வந்து சன்னி சைனிங் விண்டு இல்லை. ஆனால் மார்னிங் வந்து பயங்கரமான விண்டு நாங்கள் போக. இந்த மாதிரி கிரிப்பு மாதிரி, அதாவது ஃபுட் ஸ்டெப் ஏன்னா அதில் ஏற முடியும். ஆனால் இங்கே என்னன்னா இது வந்து இந்த ஸ்லோப்பினுடைய பின்பக்கத்தில் இருக்குது. இதில் வந்து அதனால அந்த ஃபுட் ஸ்டெப் வந்து இதுவுமே கொஞ்ச நேரத்தில் வந்து நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதாகும். ஏன்னா இன்னைக்கு மத்தியானமே ஏன்னா ஐஸ் அடிச்சு அடிச்சு தூரம் போயிடும். இன்னைக்கு நாங்கள் எங்கள் ஆளுங்க வந்ததுனால இருக்குது, இல்லாட்டா வந்திருக்காது. இப்போ ஆனால் இதே இது இங்கே பாருங்க, இது என்னன்னா மறைஞ்சு போயிடும். அது வந்து மேலே போகையில் என்ன ஆகுது, அந்த இடத்துல பூராமே அந்த சைடுலையும் இதே மாதிரி ஸ்லோப் இருக்குது. அந்த சைட்லேயும் ஸ்லோப்புங்கிறதுனால அந்த ஃபுட் ஸ்டெப் எதுவுமே இந்த மாதிரி ஃபுட் ஸ்டெப் இல்லை. ஸோ எல்லாமே வந்து ஸ்லோப் பூராமே போயிடுச்சு, அந்த ஃபுட் ஸ்டெப் பூரா போயிடுச்சு. அதனால என்ன ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப வழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர் போகையில சொன்னார் விண்ட் is more, இந்த இடத்த விட விண்டு அந்த இடத்துல வந்து, ஏன்னா ஹைக்கில் அது ரொம்ப பெரிய உயரத்தில் இருக்கிறதுனால விண்டு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது அந்த இடத்துல. ஸோ நான் வந்து அந்த எட்ஜ் வரைக்கும் தான் போகிறேன். எங்கள் ஆளுங்க அந்த ஒருத்தர் கையை நீட்டிக்கிட்டு கொஞ்சம் மேலே போயிட்டே என்னால் ஃபுட் ஸ்டெப் இல்லை, எல்லாம் ஸ்லோப்பாக இருக்கு, வழுக்க ஆரம்பிச்சிருச்சு, காற்று வேறு அடிக்குது, தூக்கிட்டு கடலுக்கு போயிடுமான்னு பயந்து உண்மையிலே I was scared. ஆண்டவனே வந்துடணும்ப்பா கீழே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். நல்ல வேலை, எல்லாமே ஈஸ்வரன் செயலுங்க, எல்லாம் ஈஸ்வரன் அருளிலே இருக்கு, எல்லாமே ஈஸ்வரன் கரெக்டு, எல்லாமே ஈஸ்வரன். ஏய், இதுதான் போலார் பிளஞ்சு. எல்லாம் வந்து மைனஸ், அதாவது அட்லீஸ்ட் ஜீரோ டிகிரியில் இருக்கணும். ஏன்னா இங்கே எல்லாமே ஐஸு, ஐஸ் பாருங்க, ஐஸ் கியூப்ஸு ஜீரோ டிகிரியில் இருக்கணும். இது இதில் வந்து வந்து என்ன, they are all சேஃபாக வந்து தான் பண்ணுறாங்களேங்க. They are very good actually. அதை வந்து ஒருத்தர் ரெக்கார்ட் பண்ணுறாப்புல நிறைய வந்து, அதாவது போலார் கைட்ஸ் ஆர் தேர். அது வந்து பின்னாடி வந்து இது ரோப் கட்டியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிளஞ்ச் பண்ணுறாங்க. They are taking lot of precautions இதுக்கு. ஆனால் வந்து இதெல்லாம் உள்ள வந்து நம்மலாம் போனோம்னா ஜன்னி வந்துடுங்க, ஜன்னி கட்டுடும். இதுக்கு வந்து எத்தனை பேர் நிற்கிறாப்புல பாருங்க. அவங்க மூணு பேர், ரெண்டு பேர் வந்து உள்ள இது பண்றாங்க. இங்கே வந்து ஒரு சோடியாக்ல வந்து ரெண்டு பேர் இருக்கிறாப்புல வாட்ச் பண்றாப்புல. ஒருத்தர் கேமராமேன் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாப்புல, ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. So it is not easy. It is called adventure slip. G அட்வென்ச்சர்ஸ்ன்னு Canadian company. You so it's adventure.
In these waters below sixty-five degrees
Ah It's an அட்வென்ச்சருங்கிறது இதுதாங்க அட்வென்ச்சர். த்ரில், த்ரில் ஆல்வேஸ். ஏன்னா மேன் வாண்ட்ஸ் த்ரில் ஆக்சுவலி, இல்லாட்டா லைஃப் is dull. இங்க பாருங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஒவ்வொருத்தரா வர்றாங்க, நேம் கொடுத்துருக்கவங்கலாம். சில பேர் இதுக்காக ரெண்டு ரெண்டு பெக்கு சாப்பிட்டுட்டு தான் வர்றாப்புல. ஆனா பெரும்பாலும் யங்ஸ்டர்ஸ் தான் வர்றாங்க. இந்த அம்மா கொஞ்சம் வே- ரொம்ப வந்து கனமா இருக்கு. இந்த அம்மா கனமா இருக்கு. இது குதிக்க போகுது பாருங்க. இது கனமான அம்மா தான், எப்படி குதிக்க போகுதுன்னு பாருங்க. இது ரோப்பு வந்து பின்னாடி வந்து ஹோல்டு பண்ணியிருக்கிறாப்புல, ரோப்பு செயின் போட்டிருக்கிறாப்புல. அதனால இங்கேருந்து அவங்க வந்து போயிட முடியாது கப்பலை விட்டு. ஆ குதிச்சுட்டாங்க, வெற்றிகரமா குதிச்சுட்டாங்க உள்ள. ஆ, வர்றாங்க திரும்ப. அது அவ்வளவுதான், ஒரு பிளஞ்சு தான். இதுக்கு மேல உள்ள இருந்தோம்னா உண்மையிலே ஜன்னி கண்டுரும். ஆனா இதெல்லாம் வந்து த்ரில்லுங்க. அதாவது it's a life experience. அதாவது லைஃப்ல வந்து they will be having a big satisfaction. ஏன்னா I have done it அப்படிங்கிறது தான் ஒரு வாழ்க்கை. எனக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. ஆனா நான் ஆஸ்திரேலியால வந்து அந்த கோரல் ரீஃப் இதுல நானும் வந்து கீழே இறங்கி ஸ்விம் பண்ணேன். ஆனா இதுல நான் பண்ண விரும்பல. ஏன்னா this is highly risky. ஏன்னா ஜீரோ டிகிரி. அடுத்த லேடி இவங்கெல்லாம் பெரிய பாலு ரஷ்யன்ஸு, ஜெர்மன்ஸு, யூரோப்பியன்ஸு, அமெரிக்கன்ஸு எல்லாம். ஆ டாட்டா காமிச்சிட்டாங்க. ஆனால் இங்கே யாரும் விட்டு போயிட முடியாது. ஏன்னா பின்னாடி பாருங்க, அது ஒரு கயிறு வந்து இது இருக்கு, ரோப் இருக்கு, கண்ட்ரோல்டு. ஒருத்தர் அங்கே கேமரால போட்டோ எடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா இதெல்லாம் செக்யூரிட்டி ரீசன் வேற. அது என்ன பண்ணாங்க, இவங்க சைட்ல ஏதாவது லேப்ஸ் இருந்ததா? அதோட இல்லை, இன்னைக்கு காலையில சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல கில்லர் வேல்ஸ் வந்து இருக்காமாங்க இந்த ஏரியால. கில்லர் வேல்ஸ் வந்து முந்தி இரு- இருக்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இப்ப கில்லர் வேல்ஸ் காலையில இருக்குன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்ப போயிடுச்சு அப்படின்னு சொன்னாப்புல. நேத்துக்கு வேற டைப் ஆஃப் வேல்ஸ் சொன்னாப்புல. வேல்ஸ்ல எவ்வளவோ திமிங்கலங்கள்ல நிறைய திரும்ப திமிங்கலங்கள் இருக்கு. கில்லர் வேல்ஸ்ன்னு இந்த திமிங்கலம் இருந்தது இந்த ரீஜியன்ல இருந்ததுன்னு சொன்னாப்புல. இப்போ வ- அதனாலே வந்து சேஃப் கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாப்புல. Next man is coming. நிறைய பேர் இருக்குது. ஏன் இந்த ஷிப்ல நூத்தி முப்பத்தி நாலு பேருங்க. ஆனா எல்லாருமே வந்து சில பேர் ஏஜ்டு இருக்கிறாங்க, சில பேர் யங்கஸ்ட் இருக்கிறாப்புல. ஆ this guy has plunged. Oh, it's terrifically cold. கொஞ்ச நேரத்துக்கு மேல இருக்க முடியாதுங்க, அவ்வளவுதான் யாரா இருந்தாலும். இங்க பாருங்க, என்னங்க அது ஜீரோ டிகிரியில இருக்குங்க, ஜீரோ டிகிரிங்க.
எனக்கு இங்கே மேலே நிற்கல, எனக்கு வந்து அப்படியே இதுவாகுது. இதாருங்க, இதான் வந்து அடுத்த lady. She is going to plunge. ஆ, குதிச்சாச்சு, குதிச்சுட்டாங்க, வெற்றிகரமாக குதிச்சுட்டாங்க. இவங்களுக்கெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துருக்கிறாப்புல, அவங்களுக்கு கொடுப்பாங்க அதை. நான் இதை வந்து மேலே பார்த்தீங்களா, நான் வந்து இங்கே this is what I am taking. இது கொஞ்சம் ஓடுறாரு அப்படியே, நமக்கு நிச்சயம் ஜன்னி வந்துடும். இது ஒரு lady. She is going to take a plunge. Oh, she has done the plunge. Hook இருக்கு பின்னாடி, ஹூக் போட்டிருக்கிறாப்புல. அந்த ஹூக்ல வந்து ரோப் இருக்கு, அதில் ரெண்டு பேர் வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாப்புல பாருங்க. ஓ, அவங்களுமே வந்து கொஞ்சம் ஹெவி தான் இந்த லேடி.